எங்களை தேடி எங்களை மட்டிக்குள்ள இருந்து அனுசடா அனுசனா
தம்பி பச்சை பையன் நான் இந்த பிள்ளை நான் இல்லை சும்மா.
இப்ப இதெல்லாம் சுட இல்லையா சொல்லி தான் வந்து பொம்பளை கொண்டு தெரியாது ஓடி வந்து கேட்டாரு.
சரி, நீங்க சாப்பிடுங்க.
நீங்க இப்ப இங்க எப்படி சாப்பிடுறீங்களோ அதை பார்த்தா நாங்க அங்க வந்து சாப்பிடுவோம். பாருங்க, அங்க வந்து ஒரு ஒக்கம் இல்லை, சாப்பாட்டை போட்டு ஆடிதான்.
ஓ, எங்கட ஒரு தான் சாப்பிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுஷியா.
ஓகே, இன்றைய தினம் அங்கே நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க சொன்னா அதான் வந்து எங்க புது வீட்டு கேட்டுக்குள்ள வந்து நிற்கிறேன் நம்ம.
ம்
சரி, ஓகே. அப்போ நேற்று தினம் வந்து வீடியோ உங்க சேனல்ல வந்திருக்கான்னு நினைக்கிறேன்னு சொன்னா இப்போ வந்து சரியான மழை இஞ்சாலே நம்ம அப்போ சரியான மழை அப்படி ஒரு இருபத்தி ஆறு மட்டும் மழை என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் ஓ கொஞ்சம் பெய்யறனால வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குங்களே வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னா மழை அடிச்சது நான் வழியாலே போகல அது என்ன.
கடவுளை காணாது. ம் சத்தம் கேட்கும்.
ஓ அப்போ இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் வந்து எங்களோட வீட்டை வந்து சிலிண்டர் முடிஞ்சதால வந்து சமைக்கல. அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிச்சனுக்குள்ளே வந்து கொஞ்சம் அந்த தண்ணியில் வந்து ஒழுகுறா வந்துட்டு கொஞ்சம் சிக்கலாக இருக்குது சமைக்கிற பகுதி வந்து.
அதான் சிலிண்டர் முடிஞ்சோடனே இங்கே சமைக்கலாம்னு யோசிக்கிறோம் தானே.
இல்லை இல்லை அதான் அந்த கிச்சனுக்குள்ள வந்து சிலிண்டர் இருக்குன்னு சொன்னால் வீட்டுக்குள்ள வந்து சமைக்கலாம் நம்ம. அப்படின்னு சொன்னால் வெளியில ஒரு கிச்சன் ஒன்று இருக்கு, நாங்கள் முதல்ல அந்த வீடியோவில் காட்டிப்போம்.
சமைக்கலாம்.
அப்போ அந்த கிச்சனுக்குள்ள வந்து கொஞ்சம் தண்ணி அளவுக்கு வடையால சமைக்கிறோம்.
அப்படிதான் நைட் அதெல்லாம் சமைச்ச நாங்களும் அப்பா என்னால் முடியலை, எல்லாம் போயிட்டு நான் ஈரம் வைக்காம.
ஓ எப்படியும் ஒரு எத்தனை எட்டு மணி தொடங்கினா பத்து மணி தான் முடிஞ்ச உங்களுக்கு என்ன?
ஓ, இதே சிலிண்டர்னா நம்ம அஞ்சு நிமிஷத்துல எல்லாமே கடை முடிச்சிடுவாங்க.
ஓ ம் ம் ஓ அப்போ இன்றைய தினம் எங்கே போப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் வந்து எங்கள்ட அனுச்சித்தீரை விட்டா வந்து நாங்கள் போக போகிறோம் நம்ம.
ம்
அப்போ அனுச்சித்தீரை விட்டா போக போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து ஒன்று சொல்ல விரும்புறேன்னு சொன்னால் என்ன எங்களை தேடி எங்களை மட்டிக்குள்ள இருந்து அனுசடா அனுசனாண்ட தம்பி ஒரு ஆள் வந்து நிற்கிறார்.
தம்பி
அதாவது வந்து பத்மாகாண்ட மகன். ஓ அதுக்கு பார்த்து இவங்க வந்து முதல்ல இந்த வீடியோல வந்து வந்திருக்கேன்.
மகனா.
அப்போ அவரும் வந்து நேற்றைய தினம் ஒரு எட்டு ஒன்பது மணி அப்படி வந்து மேம்.
ம் நைட்
அப்போ எங்களோட வீட்டா வந்து நிற்கிறோம். அப்போ கொஞ்ச நாளைக்கு எங்களோட நின்று ஃபன் எடுத்துட்டு போறோம். எங்களோட என்ன ஃபன்?
உண்மையில எங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. நாங்கள் இவ்வளோ தனியாக தானே.
ஓ ம் ம்
அப்போ உண்மையில இவ்வளோ தூரத்துல தம்பி வந்தது சந்திச்சது பெரிய அளவில் சந்தோஷம்.
பெரிய ஒரு சந்தோஷம் உண்மையில. என்னன்னு சொல்றேன், எங்களை நேசிச்சு வந்து அவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னா அதுவும் அதை விட ஒரு சந்தோஷம் உண்டு இல்லை சொன்னா.
ம் பெரிய சந்தோஷம் உண்மைதான்.
ஓ அப்ப இன்றைக்கு அந்த தம்பியை வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும் நான் நினைக்கிறேன்.
கூடுதலாக தெரிஞ்சிருக்கும்.
எங்கள்ட சேனல்ல இல்ல எங்கள்ட சேனல்ல ஓ கூடுதலா தெரிஞ்சிருக்கும்.
ஆ
சில புது புதுசா வந்து எங்க சேனல்ல பாக்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது நம்ம.
தெரிஞ்சிருக்கா. ம்
சரி, ஓகே. அப்ப அவரையும் வந்து லைட்டா வந்து காட்டும். அப்ப அவரை வந்து என்ன கேமராமேன் நான் வீடியோ எடுத்து.
ம்
அப்ப ஜீவாவுக்கு கேமரா உங்க தம்பியை வந்து அண்ணா அண்ணா வந்து காட்டும். உங்களை வந்து எங்களோட சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றோம். வாங்க. ஆ எப்படி இருக்கீங்க?
ஆ
சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகம்.
ஆ ஆ நே ஓ இப்போ ம் உடம்பு தோட்டம் எல்லா தோட்டம்
நல்ல சுகம். எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கு நடிலான பார்த்து நாங்கள் அப்போ பார்த்தது இப்போ
ஒரே மாதிரி தான்.
வந்து ஒரே அளவு மாதிரி தான் இருக்குன்னு.
ம்
அப்போ இப்போ நேற்று அப்போ பஸ் பயணம்லாம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரம். இதுக்கு முந்தி நான் ஒரு இடத்துக்கு போகல.
போகல.
சொல்ல போனால் வீட்டை விட்டு விட்டு வெளியால் போகிறதில்ல,
ஓ சரி, வெளியில்.
போகல, உண்மை
ஓ
ஃபுல்லாக வீட்டில் தான்.
தெரியுமா?
ம் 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 எப்படி சொல்கிற? எனக்கு வந்து சொல்லியிருந்தார் வந்து வருவன் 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 வருவன். அப்போ நான் கேட்குறேன் எப்போ இப்போ வாரிங்க வாங்க, சரி வரப்போகிறோம் வரப்போகிறோம். சரி நாங்கள் நான் சொன்ன புது வீடு மாப்பா அப்போ அங்கெல்லாம் பண்ணா இருக்கும் வாங்க சொல்ல, சரி அது வாரம் போடுங்க, நாளைக்கு பஸ் இருக்குது ஓட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வெறுத்தே போயிட்டேன். ஏன்னா வாரம் வர சொல்லி இவ்வளோ வரலாம் சொல்லுங்க போட்டேன்.
சரி டிலானுண்ட கஷ்டத்தை கேட்போம்.
அப்போ
பஸ்ஸில் வந்து உண்மையிலே வீட்டிலான் இருக்கிற வேலை போனால் வேலை வந்தால் வீடு.
ஆ ம் ம் பக்கத்தான் வீட்டை.
வேலையும் வந்து தூராண்டு இல்லை, நான் கிட்டடிலாம்.
ம் ம்
அப்போ அங்கேருந்து வரைக்குள்ளே ஒரு நாள் பயணம்னு சொல்லலாம். என்ன
ஓ
ஒரு நாள் பயணம்
சரியான இதாக இருக்கும்.
ம்
கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பது மணி நேரம்
ஒன்பது மணத்தியாலமும்
ஓ ஒன்பது மணி டைம் வந்து. அப்போ அந்த ஒன்பது மணி டைம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஏண்டா பஸ்ஸில் ஏறின மாதிரி இருந்திருக்குமே.
லைட்டாக அப்படி தான் இருந்தது.
அப்போ இதில் ஒன்றும் சுட இல்லையா?
லைட்
அது என்னாலே இல்லை உண்மையா பெஸ்ட் டைம் போய்க்குள்ள
சின்ன சின்ன கேப்பில் எழும்பி எழும்பி இருக்கிறோம்.
அப்படித்தான் ஒரேடியாக இருக்கீங்களா?
சூடை கொஞ்சம் குறைச்சி குளிர குளுக்குறது என்ன
அதானே.
எங்கே இன்னும் யாழ்ப்பாணத்தை காணல காணலன்ட்டு எப்படி தேடி தேடி வந்தான்.
ம்
என்னென்ன
வந்து
எப்போ இறக்குவாங்க.
தூரமாவோ?
நாங்களும் அப்படிதான் ஃபஸ்ட் டைம் வரைக்கலாம். ஆனால் இப்போ எங்களுக்கு அது ஓகே ஆகிட்டு அடிக்கடி வந்து வந்து வரைக்குள்ளே ஏண்டா இதுக்குள்ளே வந்தோம், இந்த பஸ் எப்போ தான் போக போதுன்ற மாதிரிக்கு சரியான கஷ்டம்.
ஓ எங்க எங்களுக்கு இங்கே ஏறணுன்னு எனக்கு களுவாஞ்சிக்குடி தான் தெரியும். அப்போ எங்கே களுவாஞ்சிக்குடி வர பொண்ணு ஒளிம்பி ஒளிம்பி பார்க்குறேன் எப்படி தெரியும் இப்போ எப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு முக்கால் ஆறு மணிக்கெல்லாம் நான் ஒளிம்பிடுவேன் பஸ்ஸில் இருந்துட்டேன்னு சொன்னால் நான் கூடுதலாக இருக்கிற குறைவு சீட்டில் வந்து என்ன ஒளிம்பி தான் நிற்கிறேன்னு சொன்னால் அப்போ தான் கொஞ்சம் சூடெல்லாம் வந்து குறைஞ்சி நல்லா இருக்கும்.
ம் அது ஏன்னா அதுக்கு வந்து நித்திர விடுற பழக்கம் இருக்குது. பஸ்ஸில் வந்தாலும் ஆள் சாஞ்சிடும் பஸ்ஸா.
ஓ நீங்கள் நித்திர வந்தீங்க பஸ்ஸுக்குள்ளே இல்லையா?
இல்லை இல்லை, பகல் டைம் தான்.
ஆ எனக்கு அம்மாவுக்கு இருக்கக்கூடிய பயம் இல்லைன்னு சொன்னால் நித்திர விடலாம், தனியாக போகணுன்னு சொன்னால் நித்திர விட மாட்டேன்.
அதான் பயம்.
ம் சரி ஓகே. அப்போ இவராம் வந்து வந்திருந்தார். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்களோட அனுச்சித்தி வீட்டை போய் தான் இன்றைக்கு சமையல் வந்து செய்ய போகிறோம். அப்போ நேற்றிரவு வந்து எட்டு மணிக்கு வந்து நீங்கள் நீங்கள் வந்து சரியா? ஓ எட்டு மணிக்கு வந்து.
ஓ எட்டு மணி.
அப்போ இன்றைய தினம் வந்து எங்கள் தலைமுடியெல்லாம் வெட்டிட்டு வந்து அப்போ எங்களோட அனுச்சித்தியில வீட்டை இன்றைக்கு சமையல் என்று சொல்ல நம்ம அப்போ அனுச்சித்தி வீட்டான் சமையல். ஓகே, அப்போ அனுச்சித்தியோட போமாமா நாங்கள்? ஓ சரி போவோம்.
போம் போம்.
அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் புதுசாக பார்க்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த மழை டைமில் வந்து என்ன சமைச்சிருக்கோம், அதை வந்து யாருக்கு சமைச்சிருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம். என்னம்மா? அப்போ அம்மா
அது ஏன் வந்து அணுவிட்ட சமைச்சு நாங்கள் சொன்னால் எங்களோட புது வீட்டை வந்து சிலிண்டர் இல்லை முடிஞ்சுதானே.
ஓ ஓ நான் முதல்ல சொல்லிப்பேன் தானே அதில் வந்து.
அப்போ சிலிண்டர் முடிஞ்சது. அப்போ நான் அது கொண்டு ஒரு கடையில் கொண்டு ஆர்டர் கொடுத்துட்டு வந்தது.
ம் ம்
அது இன்னுமே வரையிலையா, இன்றைக்கு பின்னர் தான் வரும். அப்போ அந்த குசினி வந்து லைட்டாக ஒழுகுது, மற்றது விறகெல்லாம் ஈரம்.
ஓ ஓ ம் ம் அப்போ இரவும் வந்து சமைச்சேன்னு.
அப்போ அதனால் வந்து சோறு. அப்போ அதனால் வந்து இன்றைக்கு மதியம் வந்து இங்கே சமைச்சிட்டு அப்பா வந்து வீட்டே இருக்குதுன்னு அப்போ சாப்பாடு கொண்டு போக போகிறோம்.
ம் ஓ ம் ம்
அப்போ நீ மதியம் வந்து என்னென்ன சமைச்சு வச்சுக்கோன்னு சொல்லி பார்ப்போமா?
அப்போ நீங்களும் சமைச்ச தனியாக சமைச்சது
சீ இல்லையோடா, இது பச்சை போயிடா. நான் இந்த பிள்ளை எதுனா இல்லை, சும்மா அவர் நடந்து திரியதானே ஆள் கட்டை போட்டு.
ஆமா. நீங்க பயப்படுறீங்க
ஐயோ இல்லை, இப்போ ஜதுவுக்கு தெரியும் அனு சமைச்சது அம்மா சமைச்சதுன்னு
கட்டப்பட்டு.
ஆ பாப்பா, யாரு கண்டுபிடிக்காட்டி தெரியும்
சொல்லி அது வந்து வித்தியாசம் தெரியும்
ஓ
யார் சோத்து பானையோட வீட்டை போக போய்
பார்ப்போம்மா. ஓகே,
பருப்பு காய்ச்சினா நன்றி.
சரி பாப்பா.
ஆனால் அந்த வீடியோவில் காட்டுறக்காக தான் அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம்.
சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கீரி ஜம்பா சோறு இருக்குது.
ஆ
அடுத்து வந்து அங்கால பருப்பு கறி இருக்குது. அடுத்து வந்து இங்கால சோயா மீட் பிரட்டல் வந்துருக்கு. நான் இது என்ன சோயாமா?
இது பலாக்கா சோயா,
இறால் ஆ பலாக்காய் சோயா இருக்குது. இங்கால வந்து மீன் துள்ளு மண்டை மீன் குழம்பு இருக்குது.
துள்ளு மண்டை மீன்.
இப்போ தொடலாம் வந்து சில மீன் உடைஞ்சிரும். எனக்குன்னு சொன்னால் எல்லாம் வந்து அம்மா தான் சமைச்ச மாதிரி கிடக்குது. நாண்டி போகுதா? அப்போ பருப்பு கறி சி மீன் குழம்பு வந்து நாண்டி ஆச்சு மாதிரி என்ன சொன்னால் கொஞ்சம் தண்ணி பிடிப்பா இருக்குது.
அது நாங்கள் ஆக்க கூட அப்படி தான்.
சரி ஓகே. அப்போ இப்படி இவ்வளோதாண்டி வந்து மலைக்கு வந்து சமைச்சிங்க. வந்து இன்றைக்கு அனுச்சித்தி விட்டா இன்றைக்கு ஒரு சமையல் உண்டு. நம்ம
அஞ்சு சித்தி என்ன நீ என்ன கூப்பிடுற? நீ என்ன போய் சொல்ற?
நாஞ்சி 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 ஆ நாண்டி உங்களை நீங்கள் தான் இந்த மீன் கடை காய்ச்சிங்க உங்களுக்கு
நாண்டி இல்லை
எப்படி கண்டுபிடிச்ச?
என்ன தண்ணியாக கிடக்கு.
உங்களை
எப்படி கண்டுபிடிச்ச மதிய?
ஓ சரி ஓகே. அப்போ இந்த சாப்பாடு எல்லாத்தையும் போட்டுட்டு அப்போ எங்கள் மட்டக்களப்பில் இருந்து ஒரு ஆள் வந்திருக்கு.
அதுதான்
அப்போ அவரோட இன்றைக்கு சாப்பிட்டு இன்றைக்கு ஒரு பெம்பலா வீடியோ உண்டு.
நான் சாப்பிட்டேனே.
நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
நான் கொஞ்சம்
ஓ, நான் பசி வந்தால்
சமைச்ச கையால் தான்.
சரியா?
சண்டைக்கு பிந்து பந்திக்கு முந்துடுவாங்க.
ஆ
ஆனால் எனக்கு காலை மண்டைக்கு பனு சாப்பிட பசிக்க தொடங்கிட்டு அப்போ லேட் ஆகிடுச்சு சாப்பிட்டேன்.
ஆ சரி ஓகே. அப்போ நாங்கள் சாப்பிட்டுக்குள்ள வந்து வீடியோ தொடருவோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அம்மா என்ன
எனக்கு இது
ஓகே இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முதல்ல வீடியோ அதிகமாக கேக் வெட்டிக்கிற வந்து பார்த்துருப்பீங்க நான்.
பத்மாக்காட மகன், அதான் வந்து அனுஷண்ட தம்பி. என்ன ம் பாய்ஸ் ஆஃப் அனுஷண்ட தம்பி.
ஓ
இங்கே வந்துருக்கிறீங்களா? முதல் தடவை வேணாம், First time
ஓ, first time.
first time தானே?
வந்துருக்குறேன்.
ஓ
ஆ
சந்தோஷம் உண்மையிலேயே ஜதுவை தேடி இவ்வளோ தூரத்துலேருந்து வந்ததுக்கு என்ன டிலானு.
ஓ
ம்
ம் ஏன்னா கொஞ்ச நாளாக வந்து ஏமாத்திருந்தார் வரும் வரும்னு சொல்லி போட்டு இன்னும் வரையில. அப்போ நேற்று இரவு தான் வந்து வந்திருக்கிறேன்.
எங்களை புது வீட்டுக்கு வந்துருக்கீங்க என்ன, அப்படித்தானே?
ம் தாங்க.
என்ன மட்டக்களப்பு சாப்பாட்டுக்கும் இந்திய சாப்பாட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே நம்பி,
ஓ அதை விட
அந்த
பயங்கர வித்தியாசம்.
வந்து இவர் சாப்பிடலாம் வந்து போல ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு.
வேலை சாப்பிட ஆனால் சாப்பிட சரியான குறைவு தானே.
ஓ சாப்பிட சாப்பிட்டு பாருங்க
என்ன காலம் பார்த்தா
இந்த
எப்படி இருக்குன்னு சொல்லி.
தெரியும்.
சாப்பாட்டை கொடுத்து போட்டு சரியான குறைவான அந்த தம்பி என்ன சாப்பிடுறாரு?
இல்லை அப்படியே நான் நைட்டு சாப்பாடு கொடுத்தேன்னா காலமாக கொடுத்தேன்னா நான் காலை வந்து சாப்பிடல. என்ன ஒன்லி டீ தான் குடிச்சது.
ம்
சரியா பண்ணி கதை கொடுக்கா சாப்பிடுங்க.
ஓ சாப்பிட்டேன்.
ஓகே,
சாப்பிட்டு சொல்லுங்க அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. அம்மா அப்படி இருக்கம்மா வாங்க.
அம்மா சாப்பிட்டேன் நேற்று.
ம் சரி எப்படி இருக்கு சாப்பாடு?
சும்மா சொல்ல வேண்டிய நல்லா கிடக்குன்னு அப்படி
பதிலோட சாப்பாடுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
விளங்கல
இந்த மட்டக்களப்பு சாப்பாடுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
வித்தியாசம். இப்போ நாங்கள் வந்து அங்கே சாப்பிட எங்களுக்கு அது வித்தியாசமாக இருக்கும். அதே இங்கே வந்து உங்களுக்கு சாப்பிட ஒரு வகையில் வித்தியாசம் இருக்கும்.
என்ன என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு இது?
நல்லா இருக்கு, சீரியஸ் நல்லா இருக்கு.
சும்மா அங்கே வந்து ஸ்பெஷல், இங்கே வந்து ஐஸ்கிரீம்.
ஆனால் டிலானோட அம்மா வந்து நல்லா சமைப்பாங்க. நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்குறேன், உண்மையில நல்லா சமைப்பாங்க.
ம் ஏய் அம்மாவோட கையும் பரவாயில்ல தானே சமைப்பா அம்மா வந்து
அம்மாண்ட கையில் இல்லைன்னா இந்த புள்ள ஒடிஞ்சு போடும் மேடைக்கு. என்ன ஆ இந்த யோசிச்சு மாதிரி இருக்கு. அதுக்கு அந்த சாப்பாடு போட்டால் அந்த தட்டில் வச்சு மீனாக்கிறத கூட இது கடை அடிச்சிருவோம்.
சுத்தமாக சாப்பிடணும்.
சத்தம் போடாம சாப்பிடுவாங்க.
அம்மா அம்மா
சோயா மீட் வந்து மாட்டு.
ஓ சோயா மிட்டாய் நெய்யில் பலாக்கா நல்லா இருக்கும்.
நான் அங்கே வீட்டை போகணும்ல தலைமுடி வெட்டிட்டு.
ம்
ஓ அப்பா பார்த்தா அப்பா கரெக்டாக நிற்கிறேன்.
ஆ
ஓ
நம்ம வந்தது தெரியுது.
ம் வந்தோட தெரியா அப்பாவுக்கு.
ஆ நாங்கள் இனி அப்பா சாப்பாடு போவோம் என்ன.
ம்
நிப்பாடு நிப்பாடு, நான் தான் மறந்து
மழை நேரம் சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும்.
ம்
ம்
ம் இந்த மிஸ்ஸர் என்ன மழை எப்போ ஒரு போத்துல இப்போ இருக்குது மழை மழை.
இங்கே நீங்கள் ஒன்றுக்கு மக்கப்படாங்க சரியோ? உங்களை ஒரு மேலே இல்லாத நினைங்க சரியோ? அதுக்கு எப்படி எந்த நே எந்த நேரம் என்ன சாப்பிடுங்க அதில் சொல்லணும் வேணாமா?
ஓ திலாண்டு உரைப்பு கூட சாப்பிடுமா குறைய சாப்பிடுமா எனக்கு தெரியாமல் இருக்கிறேன்
ம்
ஓ
கணக்கு என்ன.
லிமிட்.
ம்
கணக்கு கணக்கு.
சரி நீங்கள் சாப்பிடுங்க.
நீங்கள் இப்போ இங்கே எப்படி சாப்பிடுங்களோ அதை பார்த்தா நாங்கள் அங்கே வந்து சாப்பிடுவோம். பாருங்க, அங்கே வந்து ஒரு ஒர்க்கும் இல்லைண்ணே, சாப்பாட்டை போட்டு ஆடிதான் ஒரு கதை இல்லை.
ஓ உண்மை எங்கட வீடு பார்த்து தான் சாப்பிடுவோம். அதே அக்கா வந்து ஒரு வித்தியாசமாக எல்லாம் சமைப்பாங்க ரஜி, நல்லா இருக்குமே.
ம் ம் சும்மா
ம் அப்புறம் அதிகமாக எப்படி இருக்கிறேன்?
நல்ல சுகம் நல்லா இருக்கு.
நல்ல சுகம்.
ஆ
ம் எங்கே நாங்களும் ஒருக்கா வரத்தான் வேணும் மட்டக்களப்புக்கு. இப்போ கிளைமேட் கொஞ்சம் குறையாக இருக்குது, மழை சீசன் தானே, மழை முடியட்டுமே நேரம்.
ம்
தைப்புறாக்கிறது முடியாது என்ன என்ன பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணானே சொல்லி பார்த்தீங்க வீடியோ.
போவலங்களோ.
ஓ
அப்போ அதில் வந்து சொல்லி
அது எத்தனை வருஷம் சொன்னாலும் அதுக்கு நான் கேக் கட் பண்ணுறேன். அதிகமாண்ட வீட்டு எப்போ போகிறோமாண்டே தானே நேரம்.
ஓ ம் கூடிச்சோ குறைஞ்சிச்சோ நிறைய.
ம் ஓ இப்போதான் வந்தாலும் அதிகமாக தானே.
ம் ம்
ம்
சரி, சாப்பிட்டு கொண்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்ப்பேன். சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு எல்லாம் முடிஞ்சு தானே? அப்போ சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
ஆ போய் சொல்லேன்.
இல்லை, சாப்பாடு நல்லா இருந்தது.
இங்கே என்ன இருந்தேன்? ஆ
இல்லானே குடல் இருந்தாலும் சாப்பிட.
ஏன் காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ சிலிண்டருக்குள்ளாடியே கொஞ்சம் சாப்பாடு செய்வாங்க கஷ்டம். அந்த கிச்சனுக்கு கொஞ்சம் தண்ணி விடுறதா கொஞ்சம் சிக்கலாக போட்டு அப்போ பானு ஸ்கூலுக்கே வந்து தனக்கு இப்போ வேணாமா என்ன சொன்னால் வீட்டில் இருக்கும்போது வந்து நேராக வேலைக்கு ஒன்று சாப்பிட்ற அப்படின்னு சொன்னால் விடிய அப்புறம் ஆறு மணி அஞ்சு மணி அப்படிலாம் சாப்பிட்றேன். இல்லை இப்போ இப்போ தானே புதுசு, இனி போக போக பழகிடும் என்ன.
ம் பழகிடுமா?
ஓ போக போக பழகிடும். அப்போ அடுத்த கட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு மழை ஒன்று வரப்போ போல இருக்கு. நம்ம
கடைக்கார கண்டி தருவானே சிலிண்டர்
ஒன்றே தராட்டி யாழ்ப்பாணம் போயினா எங்கள் அம்மா சிலிண்டர் எடுத்துனாங்க.
அவனுக்கு முக்கியம் தானே அது.
ஓ என் அம்மாவுக்கு முக்கியம் தானே சிலிண்டர் வந்து.
ம்
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமைச்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு வந்து எங்களோட அப்பா வந்து வீட்டை நிற்கிறாரையா, அப்பாவுக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு நாங்கள் போக போகிறோம் நம்ம. ம் அப்போ எப்படி இருக்கு இன்றைய இன்றைய நாள் வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு?
ம்
டேய்
இருந்தால் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு என்ன,
ஆ நல்லா இருக்கா?
எல்லாமே ஓகே.
ஆ மாமாக்களை வந்து சந்திச்சா போட்டேண்ணா.
நல்லா குளிர்.
ஓ எஸ்கே
ம்
ஓ மாமாக்களை வந்து காய்ச்சா விட அப்பா சொல்லியிருந்தா வந்து பொம்பளை கொண்டு திடீர்னு ஓடி வந்துட்டு என்ன கேட்டார். ஓ ஏண்டா ஓ திடீர்னு இது ம் அதை விட இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாமாக்களும் நல்லா க்ளோஸ் வந்து.
அட ஒரு நாள் மறையில திடீர்னு வந்தவன் எல்லாம் அப்படி ஒரு டவுட். ஆ ஆ க்ளோஸ்
அப்போ திடீர்னு வந்து எங்கள்கிட்ட வரைக்குள்ள வந்து நேப்பேரான என்ன திடீர்னு வந்துருப்பான். அப்போ லைவ்ல எப்படியே போயிருந்தேன் டிக்டாக்ல. அப்போ கூட வந்து கேட்டேன் எங்கே டிலான் நிற்கிறான்னு கேட்டேன். நான் சொன்னேன் வீட்டா நீங்கள். ஆ சரி சரின்னு சொன்னார்.
அதே
ஓகே பாதி சொன்னால் இப்போ முன்னுக்கு வந்து நிறைய தண்ணி எல்லாம் வந்து இருக்குது. வீட்டெல்லாம் போய் எல்லாம் டீ எல்லாம் குடிச்சு போட்டு அப்போ முதல்ல இந்த அம்மா சொல்லி வேணா வந்து முக்கியமான பொருள் என்ன இல்லை, ஆ கேஸ் வந்து முடிஞ்சு சொல்லியிருந்தா.
ஓ கேஸ்
அப்போ இந்த இடம் ஃபுல்லாக தேடி பார்த்தோம் வந்து இப்போ ஒரு கடைக்கு போய் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, லேட்டாக வருமா, மழையாம், அதான் இதான் சொல்லி ஆயிரத்தெட்டு கதை சொல்.
லேட் ஆகுமோ? ஜாஃப்னா ஜாஃப்னா டவுனுக்குள்ளே இல்லையா?
ஓ ஆயிரத்தெட்டு கதை சொல்கிறாங்க. இல்லை சிலிண்டர் இருக்கு, அந்த மஞ்சள் இருக்குதாம்.
ஓ, மஞ்சள் இருக்கு,
ஓ மஞ்சளுக்கு சிவப்பு வந்து சிவப்புன்ற நீலம் வந்து சரியான தட்டுப்பானா.
நீலம்.
அப்போ எல்லா இடமுமே வந்து போய் பார்த்தோம் வந்து சரியே வரையில. அப்போ ஒரு மாதிரி வந்து களைச்சி போய் அப்போ அம்மா கோடி சொன்ன, அம்மா சரி அப்போ என்ன பானை வா பானை வாங்க அம்மா சொன்னா, என்னடா அப்படி சொல்கிற, அப்போ அங்கே சித்தப்பா சொன்ன ஒரு கடையில் போய் கேட்டுப்பேன் சொல்லுவேன். நான் அவரை கேட்டு அஞ்சு தடவை அவர் இனி இனி போனால் சொல்கிறேன், அவர் தம்பி இனி வந்தால் உங்களுக்கு அடிப்பேன்னு சொல்லி ஏன் சொன்னால் இதுக்கு அப்புறம் வந்து சொல்லலாம்னு சொல்லி ஏன்னு சொன்னால் வருமான்னு சொல்லி இப்போ இதுன்னு ஒரு நாலஞ்சு கடையில் வந்து எங்கள்கிட்ட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு வந்துட்டோமே நான் வர விட்டு அடிங்கன்னு சொல்லி.
ஓ, கொடுத்துட்டு வந்து
அப்போ சகலோட திரிஞ்சு தி திருப்ப எங்களை பருத்துற பெட்ரோல் செட்டுக்கெல்லாம் போய் பார்த்தோம், சரியே வரல, ஒரு இடமே இருந்த பாடே இல்லை சிலிண்டர் வந்து. அப்போ இப்போ கடைசியாக ஏதோ கடவுள் சித்தமாக மாதிரி ஒரு சாப்பாட்டு கடைக்குள்ளே போய் கேட்டு பார்த்தா கூட அங்கேயும் தரமாட்டான்னு சொல்லிட்டாங்க. திருப்ப ஒரு ஒரு இரும்பு கடை ஒன்று இருந்தது மந்தியில் வந்து. அப்போ அந்த இரும்பு கடையில் போய் கடைசியாக கேட்டு பார்த்தான்னு சொல்லுங்க, தம்பி இல்லை தம்பி ஒரு ஆள் வந்து பேர் தந்துட்டு போனது, ஆனால் அவர் வந்து இது வரைக்கும் வரையலை. அப்போ சொன்னா இதை இதை என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியும், அப்போ நீங்கள் கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னேன், அண்ணா உண்மையாக நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னது வந்து அப்போ அப்போ சொல்லியிருந்தார் வந்து அப்போ சரி அண்ணா அப்போ இதை நீங்கள் கொண்டு போங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் சொல்லியிருந்தேன், உண்மையிலே அண்ணா இந்த சிலிண்டர் தந்தங்களுக்கு கடவுளை கண்டமா இருக்குன்னு சொல்லி இந்த மழை நேரம் வந்து ஏன்னு சொன்னால் விறகுல வந்து சமைக்க சரியான கஷ்டம் வந்து. அப்போ ஒரு மாதிரி எல்லா இடமுமே வந்து திரிஞ்சு வந்து ஒரு சிலிண்டரை வந்து எடுத்து கொண்டு வந்துட்டு எங்களுக்கு தான் தெரியும் இந்த சிலிண்டர் எடுக்கப்பட்ட பாடு கஷ்டங்கள் வந்து என்ன ஒரு மேசன் வேலைக்கு போன மாதிரி இந்த கிட்டத்தட்ட வந்து இந்த சிலிண்டரை வந்து நாங்கள் எடுக்க போயிட்டு அவ்வளோ உடம்பு தெரிஞ்சு எப்படி ஒரு ஆயிரம் ரூபா பெட்ரோல்னாலும் ஆட்டோ முடிஞ்சிருங்க நீங்கள் என்ன.
எடுத்தாச்சு. போயிருக்கோம்.
அப்படி எல்லா இடம் வந்து சுத்தாத இடம் இல்லை. ஒரு மாதிரி அம்மாவுக்கு நான் இது இப்போ இது வரைக்கும் சொல்லல வந்து சிலிண்டர் எடுத்தான்னு சொல்லி. அப்போ அம்மா சொல்லியிருந்தா வரக்குள்ள எங்கே இருந்தாலும் திரிஞ்சினாலும் வந்து விறக வாங்கி கொண்டான். நான் சொன்னேன் சரியம்மான்னு சொல்லி இனித்தான் கொண்டே அம்மாவுக்கு கொண்டே சாமானை வந்து காட்டணுமே. பாதி சொன்னால் ஒரு மாதிரி வந்து எடுத்தாச்சு நீ ம் இந்த புது சிலிண்டர் அப்படி கிட்ட காட்டுங்க.
எடுத்தாச்சு.
சில நினைப்பாங்க சும்மா உருட்டுறோம்னு சொல்லியிருந்தா புதுசு வந்து என்ன. ம் அப்போ ஒரு மாதிரி வந்து எங்கள்ட வேலையை வந்து முடிச்சாச்சு. அப்போ இப்போ இன்றைய நாள் வந்து எப்படி எங்களை போய் சேர்ந்தேன்னு சொல்லி தெரியலை. நான் பக்கண்டு வந்து போட்டு என்ன சொல்கிற காலையில் போய் தலை முடிட்டு வந்து முழுகி போட்டு சாப்பிட்டு வந்து என்னென்னு இந்த நாள் போச்சுன்னு சொல்லி தெரியலை என்ன. சரி ஓகே, அப்போ என்ன மாதிரி சந்தோஷம் தானே. நான் இனி போய் எங்கள்கிட்ட வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி நிறைய வேலைகள் எங்களுக்கு இருக்கு என்ன. அப்போ இவரும் வந்து போகிற எடிட்டர் ஆகிட்டார். இன்றைக்கு வந்து எங்கள்கிட்ட வீடியோ வந்து எடிட் பண்ண போகிறது ஆள் தான் தளபதி. ஓ அப்போ சரி ஓகே, அப்போ நாங்கள் இதோட எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே. நான் அப்போ டைம் ஆச்சு. இனி அம்மா கொஞ்சம் கடையில் போய் கொஞ்சம் சாமான் வாங்கி கொண்டு சொன்னால் அப்போ அந்த சாமான்களை வந்து வாங்கி கொண்டு நாங்கள் இனி ஒரே வந்து வீட்டை வந்து கிளம்ப போகிறோமே. நான் சரி ஓகே வாங்க போகிறோம். நல்ல மழை ஒன்று வரப்போது அப்போ நாங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து சாப்பாடை கொடுத்துட்டு வந்து
ஆரம்பத்தில் உங்களோட விட தம்பி வந்து நின்றது என்ன மட்டக்கள வரைக்குள்ள ஞாயிறு ஞாயிற்றுல இருந்தா அங்கே நின்றது.
ஓ, வீட்டானண்டவங்க. ஓ.
ம் சரி அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கலாமா?
ம் ஓகே.
ஓ சரி ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.